Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலை துவம்சம் செய்யும் ஈரான், புடினுக்கு பறந்த அவசர அழைப்பு. மூன்று நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள ஈரான். திடீரென தீப்பற்றி எரிந்த அறுபத்தி ஏழு மாடி கட்டிடம், மூவாயிரம் பேரின் நிலை என்ன? ஈரான் அமெரிக்கா அணுசக்தி பேச்சுவார்த்தை ரத்து. இஸ்ரேலுக்கு உறுதியான நசுக்கும் பதிலடி கொடுக்கப்படும், ஈரானின் ராணுவ தளபதி எச்சரிக்கை. ஈரானுடன் கூட்டு சேர்ந்து இஸ்ரேலை தாக்கும் ஹவுதிகள். நைஜீரியாவில் துப்பாக்கிச்சூடு, நூறு பேர் பலி. ஈரான் இஸ்ரேல் மோதல் சுக்கு நூறான இஸ்ரேல் பல்கலைக்கழகம் அதிகரிக்கும் பதட்டம். ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை கண்டித்த துருக்கி அவசர பேச்சுவார்த்தை. தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேல் ஈரான் போரை நிறுத்த ரஷ்ய ஜனாதிபதி புடினை மத்தியஸ்தம் செய்ய இஸ்ரேல் அழைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானுடன் வலுவான பொருளாதார மற்றும் இராணுவ உறவுகளை கொண்டிருக்கும் ரஷ்யா இஸ்ரேலுடன் நெருங்கிய நட்புறவையும் கொண்டுள்ளது. ஆகையால் தான் இஸ்ரேல் ஈரான் நாடுகளுக்கிடையே மத்தியஸ்தம் செய்ய ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு இஸ்ரேல் அழைப்பு விடுத்ததாக தெரிகின்றது. ஆனால் ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு புடின் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஈரான் மீது இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை தாக்குதல் நடத்திய நிலையில் ஈரானும் பதில் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் மத்திய கிழக்கு பகுதியில் நிலவி வரும் போர் பதட்டம் மேலும் அதிகரித்துள்ளது. இதனையடுத்து இரு நாடுகளுக்கிடையான போரை தடுக்க புடினை மத்தியஸ்தம் செய்யுமாறு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கோரிக்கை விடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் மத்தியஸ்தம் செய்ய புடின் மறுத்துவிட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்சுக்கும் ஈரான் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானிய தாக்குதல்களுக்கு மத்தியில் இஸ்ரேலை பாதுகாக்க மூன்று நாடுகளும் நடவடிக்கை எடுத்தால் மூன்று நாடுகளுக்கு சொந்தமான பிராந்தியத்தில் அமைந்துள்ள கப்பல்கள் மற்றும் இராணுவ தளங்களை குறிவைத்து தாக்குதல்களை நடத்துவோம் என்று ஈரான் எச்சரித்துள்ளது. இதற்கிடையில் ஈரானில் உள்ள ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு இலக்கையும் தாக்குவோம் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் எச்சரித்துள்ளார். அதே நேரம் இஸ்ரேல் இதுவரை நடத்திய தாக்குதலில் இருபது ஈரானிய ராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது.
இதற்கிடையில் நடைபெற இருந்த ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையான அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் ரத்து செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தைகளில் மத்தியஸ்தராக இருக்கும் ஓமானிய வெளியுறவு அமைச்சர் பத் அல்புசைத் ஞாயிற்றுக்கிழமை மஸ்கட்டில் நடைபெறவிருந்த ஈரான் அமெரிக்க பேச்சுவார்த்தைகள் நடைபெறாது என்று எக்ஸ் கணக்கில் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் இந்த விடயத்தில் கருத்து தெரிவித்த ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அமெரிக்காவுடன் அணுசக்தி பேச்சுவார்த்தை நடத்துவதை நியாயப்படுத்த முடியாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மெரினா நகரில் உள்ள டைகர் டவர் என்று அழைக்கப்படும் அறுபத்தி ஏழு மாடி கட்டிடத்தில் பெரும் தீப்பரவல் ஏற்பட்டதாக துபாய் ஊடக அலுவலகம் தெரிவித்துள்ளது. குறித்த தீப்பரவல் வெள்ளிக்கிழமை இரவு ஏற்பட்டுள்ளதுடன் அதில் தங்கியிருந்த மூவாயிரத்து எண்ணூற்றி இருபது குடியிருப்பாளர்கள் எந்த காயமும் இல்லாமல் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளனர். துபாய் சிவில் பாதுகாப்பு குழுவினர் ஆறு மணி நேரம் அயராது உழைத்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கட்டிடத்தில் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மே மாதம் நாற்பத்தி ஏழாவது மாடியின் சமையலறையில் ஏற்பட்ட தீ விபத்து நாற்பத்தி எட்டாவது மாடி வரை பரவியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஈரான் இடையேயான கடும் மோதலால் மத்திய கிழக்கு பகுதியில் போர் பதற்றம் நீடித்து வருகிறது. இந்நிலையில் அமெரிக்கா ஈரான் இடையேயான அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பான ஆறாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தை இன்று ஓமானில் நடைபெற இருந்த நிலையில் அதில் பங்கேற்க ஈரான் மறுத்துவிட்டதை அடுத்து பேச்சுவார்த்தை ரத்தாகியுள்ளது. இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட ஏவுகணைகளை தடுத்து நிறுத்த இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குற்றவியல் சியோனிச ஆட்சிக்கு எதிராக தனது படைகள் தீர்க்கமான மற்றும் நசுக்கும் அடியை கொடுக்கும் என்று ஈரான் இஸ்லாமிய குடியரசின் இராணுவ படையின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் அமீர் ஹடாமி கூறுகின்றார். இஸ்லாமிய புரட்சி தலைவரின் கட்டளைக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரானின் இராணுவ படை முழுமையாக தயாராக இருப்பதாகவும் இஸ்ரேலின் குழந்தைகளை கொல்லும் ஆட்சிக்கு ஒரு தீர்க்கமான மற்றும் வருத்தகரமான அடியை செலுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பதவிக்கு நியமிக்கப்பட்ட பிறகு ஈரானிய பிரதேசங்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்புக்காக குற்றவியல் சியோனிச ஆட்சியின் முதுகெலும்புக்கு வருத்தம் தரும் மற்றும் தீர்க்கமான அடியை வழங்க நாட்டின் இராணுவ படை தயாராக உள்ளது என்பதை வலியுறுத்தி ஒரு செய்தியை அவர் வெளியிட்டுள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான மோதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் ஏமன் நாட்டின் ஹவுதி அமைப்பினர் ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொண்டனர். முதல் முறையாக ஒருங்கிணைந்து இஸ்ரேலை தாக்குவதாக ஹவுதி படையினர் வெளிப்படையாக அறிவித்துள்ளனர். ஈரானின் பாதுகாப்பு அமைச்சரகத்தின் தலைமையகம் எரிசக்தி உற்பத்தி மையங்களை குறிவைத்து இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல் மேற்கொண்டது. பதிலுக்கு ஈரான் தரப்பு மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேல் தரப்பில் மூன்று பேர் உயிரிழந்தனர். இதை இஸ்ரேல் அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர்.
இந்த நிலையில் ஏமன் நாட்டின் கவுதி படையினர் ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொண்டனர். முதல் முறையாக ஒருங்கிணைந்து இஸ்ரேலை தாக்குவதாக கவுதி படையினர் வெளிப்படையாக அறிவித்துள்ளது இஸ்ரேலுக்கு பேரிடி ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையிலும் ஒடுக்கப்பட்ட பாலஸ்தீன மற்றும் ஈரான் மக்களின் தரப்பிலிருந்து ஈரான் ராணுவ நடவடிக்கைக்கு உறுதுணையாக இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொண்டோம் என கவுதி செய்தி தொடர்பாளர் சற்று முன்னர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை கவுதி படையினர் மேற்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்க விடயமாகும். அத்துடன் டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா மீது ஈரான் இதுவரை இல்லாத அளவுக்கு மோசமான தாக்குதலை இரவு முழுவதும் நடத்தியுள்ளது. டெல் அவிவில் இன்று குறைந்தது நாற்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. நைஜீரியாவின் மத்திய பெனுவே மாகாணத்தில் உள்ள கிராமம் ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் நூறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் நூறு பேர் கொல்லப்பட்டதோடு பலர் மாயமாகியுள்ளனர். அத்தோடு இருபதுக்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்துள்ளனர். இதேவேளை இவர்கள் போதுமான மருத்துவ வசதி இல்லாமல் அவதி அடைந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்று சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையேயான கடந்த சில தினங்களாக இடம்பெற்று வரும் கடும் மோதலால் மத்திய கிழக்கு பகுதியில் போர் பதற்றம் நீடித்து வருகிறது. அணு ஆயுதத்தை தயாரிப்பதில் ஈரான் தீவிரமாக உள்ளது என்றும் அது தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி ஈரான் மீது இஸ்ரேல் நேற்று முன்தினம் அதிகாலை கடும் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஒன்பது அணு விஞ்ஞானிகள், மூன்று இராணுவ தளபதிகள் உட்பட எழுபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் மேற்கொண்டது. இந்த தாக்குதலில் இஸ்ரேலில் உள்ள பல்கலைக்கழகம் பாரிய அளவில் சேதமடைந்துள்ளதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் இன்று அதிகாலை உறுதிப்படுத்தினர். மேலும் பல்கலைக்கழகத்தில் உயிரிழப்புகள் எதுவும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் பாதிக்கப்பட்ட கட்டிடத்துக்குள் மக்கள் சிக்கியிருக்கலாம் என்பது குறித்து அவசர கால குழுவினர் இன்னும் விசாரணை நடத்தி வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் துருக்கி ஜனாதிபதி ரெசப் தயிப் எர்டோகனுடன் தொலைபேசியில் உரையாடியுள்ளதாக அதிகாரப்பூர்வ I R N A செய்தி நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. இஸ்லாமிய நாடுகள் தங்கள் தற்காப்பு திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் மற்றும் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் வளர்ச்சியை உறுதி செய்ய ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று பெசஸ்கியன் ஈரானிய நிறுவனத்தால் மேற்கோள் காட்டப்பட்டதாக மேற்கோளிட்டுள்ளது. துருக்கி அதிபர் எர்டோகனுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு முஸ்லிம் நாடுகளுக்கு இடையான ஒற்றுமை மற்றும் ஒருங்கிணைப்பு இஸ்ரேலின் சதித்திட்டங்களை முறியடிக்க நாம் ஒன்றாக செயல்படுவோம்.
பொதுமக்கள், விஞ்ஞானிகள், அதிகாரிகள் மற்றும் இராணுவ வீரர்களை கொல்வதன் மூலம் இஸ்ரேல் மனித உரிமைகள் அல்லது சர்வதேச சட்டத்தை மதிப்பதில்லை என்பதை மீண்டும் ஒரு முறை காட்டியுள்ளது என்று பெசஸ்கியன் குறிப்பிட்டுள்ளார். ஈரானிய ஜனாதிபதி தனது நாட்டு மக்கள் மற்றும் அரசாங்கத்துக்கு அளித்த ஆதரவு மற்றும் ஒற்றுமைக்காக எர்டோகனுக்கு நன்றி தெரிவித்தார். இஸ்ரேலின் தாக்குதல்களை எர்டோகன் கடுமையாக சாடியதாகவும் ஈரானிய உயிரிழப்புகளுக்கு இரங்கல் தெரிவித்ததாகவும் நெதன்யாகு இப்பகுதியை தீக்கிரையாக்க முயற்சிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார் என்று செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரானின் அணுசக்தி பிரச்சினைக்கு ராஜதந்திர தீர்வு காண துருக்கி ஆதரவளிப்பதாகவும் அவர் மீண்டும் வலியுறுத்தினார். ஈரானுக்கு எப்போதும் நாங்கள் ஆதரவாக இருப்போம் என்றும் துருக்கி ஜனாதிபதி செய்தி வெளியிட்டுள்ளார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.